ரசிகர்களோட மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் சாம்பியன்ஸ் டிராஃபி ஃபைனலில் இந்தியாவும் நியூசிலாந்து இன்னைக்கு விளையாட போறாங்க. துபாயில் உள்ள இன்டர்நேஷனல் Cricket ஸ்டேடியம்ல இந்திய நேரப்படி மதியம் 2:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்க போகுது. தொடர்ச்சியாக 4 வெற்றிகளை பெற்று இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. இதேபோல் 3 வெற்றி ஒரு தோல்வின்னு நியூசிலாந்தும் இறுதிப் போட்டிக்குள்ள வந்து நிற்கிறாங்க. இரு சமபலம் வாய்ந்த அணிகள் தான் இந்த இறுதிப் போட்டியில மல்லு கட்டுது. குறிப்பாக பார்த்தோம்னா ரெண்டு அணிகளுக்குமே ஒரு அட்டகாசமான batting and magical bowling lineup இருக்கு. இந்தியாவை பார்த்தோம்னா பேட்டிங் லைனப் ரொம்ப டெப்தாவே இருக்கு. கேப்டன் ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர் எல்லாருமே சிறப்பான ஃபார்ம்ல இருக்காங்க. இவங்களோட KL ராகுல் அண்ட் ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சர் பட்டேல் இவங்களும் கான்ட்ரிபியூட் பண்றதால இந்தியாவோட பேட்டிங் லைனப் ரொம்ப டீப்பாகவும் ரொம்ப சிறப்பாகவும் இருக்கு. மறுமுனையில் நியூசிலாந்து பார்த்தோம்னா நியூசிலாந்துக்கு ஒரு நல்ல டெப்தான பேட்டிங் லைனப் இருக்கு. தொடக்க வீரர் வில்லியங் இருக்காரு, இளம் வீரர் ரச்சின் ரவீந்திரா, மூத்த வீரர் Kane Williamson, Daryl Mitchell, Glenn Phillips and Michael Bracewell, Tom Latham அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நல்ல டெப்தான ஒரு பேட்டிங் லைனப் இருக்கு. பவுலிங் லைனப் இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த பவுலிங் யூனிட் இந்தியா கொண்டு இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா ஸ்பின்னர்ஸ் வந்து இந்த தொடர் முழுக்க இந்தியாவுக்கு வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு வராங்க. வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேல், ஜடேஜா மற்றும் குல்தீப் யாதவ் இந்த 4 பேரை வச்சு தொடர் முழுக்க இந்திய அணி வந்து மிரட்டிட்டு வராங்கன்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம ஷமி வந்து ரொம்ப சிறப்பாக கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு வராரு. 4 ஸ்பின்னர்ஸோட தான் ஃபைனலுக்கும் இந்தியா போகும்னு எதிர்பார்க்கப்படுது. மறுமுனையில நியூசிலாந்தை பார்த்தோம்னா அந்த அணிலையும் வந்து ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. குறிப்பா மிட்சல் சாண்ட்னரோட லைன் அண்ட் லென்த் இந்த சீரீஸ் முழுக்க சிறப்பாக இருக்கு. அவருக்கு சப்போர்ட்டிவா மைக்கேல் பிரேஸ்வெல் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்ட் டைம்ல ரச்சின் ரவீந்திரா மற்றும் கிளென் பிலிப்ஸும் அவங்களுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஸோ பவுலிங் யூனிட்ல இந்த இரு அணிகளும் வந்து சமபாலத்தோட இருந்தாலும் சொன்னாலும் இந்திய அணி வந்து ஒரு அஹெட்ல இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்கள விட இந்த சீரீஸ்ல வந்து இந்திய பவுலர்கள், இந்திய ஸ்பின்னர்கள் வந்து அதிக விக்கெட்டை வந்து வீழ்த்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நியூசிலாந்தோட முக்கிய வேகப்பந்து வீச்சாளர் மேட் ஹென்ரி ஃபைனலில் விளையாடுவாரா இல்லையாங்கிறது ஒரு சந்தேகமாகவே நீடிக்குது. ஏன்னா செமிஃபைனல்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்காவோட ஃபீல்டிங் பண்ணப்ப அவர் வந்து ஒரு இன்ஜுரி ஆனாரு. அவரோட வலது தோள்பட்டையில வந்து ஃபீல்டிங் பண்றப்ப கீழே விழுந்ததால லேசான காயம் ஏற்பட்டுச்சு. இதனால அவர் இன்ஜுரியிலேருந்து ஃபுல்லா முழு உடல் தகுதி அடைஞ்சாராங்கிறது ஒரு சந்தேகமா இருக்கிறதால இன்னைக்கு அவர் விளையாடுறது ஒரு டவுட்ஃபுல் தான். ஒருவேளை மேட் ஹென்ரி விளையாடாம போனா ஜேக்கப் டஃபி இல்லாட்டி வந்து நாதன் ஸ்மித் வந்து விளையாடலாம். மேட் ஹென்ரி இன்னைக்கு விளையாடாம போனா நியூசிலாந்துக்கு அது வந்து ஒரு ஹெவி லாஸ் தான். ஏன்னா 2019 உலகக்கோப்பை அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய அணிக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல மேட் ஹென்ரி இருந்தார். இது மட்டும் இல்லாமல் லீக் போட்டியில இந்தியாவுக்கு எதிராக ஒரு 5 விக்கெட்டுகள் வீழ்த்தியிருந்தாரு. ஒருவேளை அவர் இன்னைக்கு பங்கேற்காட்டி அது வந்து நியூசிலாந்துக்கு மிகப்பெரிய லாஸ். குறிப்பா நியூசிலாந்தோட ஃபீல்டிங்கை பத்தி நம்ம பேசியே ஆகணும். அவங்க களத்துல வந்து ஃபீல்டிங் பண்றாங்களா இல்ல பறக்கிறாங்களானே வியப்போட ரசிகர்கள் வந்து பார்த்துட்டு வராங்க. அந்த மாதிரி தான் வந்து நியூசிலாந்தோட மொத்த டீமோட ஃபீல்டிங்கும் இருக்கு. இதுலயும் குறிப்பா கிளென் பிலிப்ஸ் அவரோட ஒவ்வொரு ஃபீல்டிங்கும் வந்து ரசிகர்களை வந்து மிரள வைக்குது. பாகிஸ்தானோட கேப்டன் ரிஸ்வானுக்கு பிடிச்ச கேட்சா இருக்கட்டும், இந்தியாவோட நட்சத்திர வீரர் விராட் கோலிக்கு பிடிச்ச கேட்சா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து கேட்ச் ஆஃப் the tournament சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் தான் கிளென் பிலிப்ஸ் வந்து ஃபீல்டில் பண்ணிட்டு வராரு. அது இன்னைக்கு ஃபைனல்ல நியூசிலாந்துக்கு நிச்சயமா கை கொடுக்கும். அடுத்து பிச்சை பத்தி பார்த்தோம்னா துபாய் ஆடுகளம் இந்த சீசன் ஃபுல்லாவே வந்து ஒரு ஸ்லோயர் ட்ராக்ஸாக தான் இருக்கு. ஸோ ஃபைனல்லையும் வந்து ஒரு ஸ்லோ விக்கெட்டாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்தின அதே ஆடுகளத்தை தான் ஃபைனலுக்கு பயன்படுத்த போறாங்கன்னு ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அப்படி பார்த்தோம்னா ஃபைனலும் வந்து ஒரு ஸ்லோயர் ட்ராக்கான ஒரு ஆடுகளத்தில் தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் டாஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக இருக்கும். ஸ்லோயர் ட்ராக்ல தான் இறுதிப் போட்டியில் இந்தியாவும் நியூசிலாந்து விளையாட போறாங்க. ஸோ டாஸ் ஜெயிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பேட்டிங்கை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ நியூசிலாந்து டாஸ் வின் பண்ணால் கண்டிப்பாக வந்து பேட்டிங்கை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா லீக் போட்டியில் இந்தியாட்ட வந்து ஸ்பின்னர்ஸ் கிட்ட ஸ்ட்ரகிள் பண்ணாங்க ஒரு 240 ப்ளஸ் சேஸ் பண்ணுறப்ப. ஸோ அவங்களோட ப்ரெஃபரன்ஸ் வந்து கண்டிப்பாக பேட்டிங்காக தான் இருக்கும். இந்தியாவை பார்த்தோம்னா அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தும் ஜெயிச்சிருக்கோம், சேசிங் பண்ணியும் ஜெயிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் லீக் போட்டியிலையும் சரி செமிஃபைனலையும் சரி கேப்டன் ரோஹித் சர்மா வந்து டாஸை வந்து தோத்தாரு. ஸோ அவர் ஃபைனலில் டாஸ் தோத்தாலும் அது வந்து பெரிய ஆச்சரியத்துக்கு இல்லை. அது கேம்லையும் பெரிய அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்கல. வெதரை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா துபாயில் இன்னைக்கு வந்து தெளிவான வானிலை தான் இருக்கும். மழைக்கு சான்ஸே இல்லை. ஸோ ஃபைனல் வந்து மழையால் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் அந்நாட்டு வானிலை தரவுகள் வந்து தெரிவிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் வந்து டியூ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சீசன் முழுக்க வந்து துபாயில் வந்து பெரிய அளவுக்கு டியூ எதுவும் இல்லை. அதனால இறுதிப் போட்டிலையும் அந்த டியூ ஃபேக்டர் இருக்காது. 2000 நடந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனலில் இந்தியா வந்து நியூசிலாந்து பீட் பண்ணி கப் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் 2019 யாராலையும் மறக்க முடியாது. 2019 அரையிறுதியில் இந்தியா வந்து நியூசிலாந்து கிட்ட தோத்தாங்க. டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்லையும் வந்து இந்தியா வந்து நியூசிலாந்து கிட்ட தோல்வி அடைஞ்சாங்க. 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை அரையிறுதியில் மட்டும்தான் இந்தியா வந்து நியூசிலாந்து கிட்ட ஜெயிச்சிருக்காங்க. ஸோ புள்ளி விவரங்கள் படி பார்த்தோம்னா நியூசிலாந்து வந்து நாக் அவுட்ல வந்து 3 வாட்டி இந்தியா வீழ்த்திருக்காங்க. இந்தியா வந்து ஒரே ஒரு வாட்டி தான் வீழ்த்திருக்காங்க. போட்டி குறித்து இந்திய வீரர் சுப்மன் கில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பையில தோல்வி அடைஞ்சோம். திரும்பி அது மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து நாங்கள் தயாராக இல்லை. அதனால நிச்சயமா வந்து இந்த போட்டியை நாங்கள் வெல்றதுக்கு தான் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு இறுதிப் போட்டிக்கான அழுத்தத்தை வந்து நாங்கள் இதில் வந்து பார்க்க மாட்டோம். ஆஸ்திரேலியா, வெஸ்ட் இண்டீஸ் போன்ற அணிகள்லாம் வந்து ஃபைனலை எப்படி ஒரு கேஷுவலான ஒரு கேமாக எடுத்து விளையாண்டாங்களோ அது மாதிரியே நாங்கள் ஒரு கேஷுவலான கேமாக எடுத்து தான் விளையாட போகிறோம். நிச்சயமா இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று கப்போடு திரும்புறதுக்கு தான் ஒட்டுமொத்த இந்திய அணியும் தயாராக இருக்குன்னு சுப்மன் கில் சொல்லியிருக்காரு. அதே சமயம் நியூசிலாந்து கேப்டன் சான்ட்னர் பார்த்தோம்னா எந்த அணி இறுதிப் போட்டியில் சிறப்பாக விளையாடுமோ அந்த அணி கோப்பையை வெல்லும்னு வழக்கமான ஒரு டைலாக் சொல்லியிருக்காரு. குறிப்பா இந்திய சுழற்பந்து வீச்சாளர் வருண் சக்கரவர்த்தியை டேக்கிள் பண்றதுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் ஆயிருக்கோம். லீக் போட்டியில வந்து அவர்கிட்ட நாங்கள் 5 விக்கெட் இழந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு அவரை பத்தி எதுவும் பெருசா தெரியல. அவரை டேக்கிள் பண்றதுக்கு நாங்கள் பெருசா முயற்சியா போய் எடுக்கல. ஆனா இப்போ வந்து வருண் சக்கரவர்த்தியை டேக்கிள் பண்றதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம்னு சான்ட்னர் சொல்லியிருக்காரு. ஃபைனல்ஸ், அந்த ஃபைனல்ஸ்ல எந்த அணி வந்து ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி சிறப்பாக விளையாடுதோ அந்த அணிக்கு தான் கப் கிடைக்கும். இந்தியாவும் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஃபைனல்ஸ்ல வந்து சோக் பண்ணியிருக்காங்க. நியூசிலாந்து வந்து ஃபைனல்ஸ்ல வந்து பல முறை சோக் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த இரண்டு டீமும் வந்து இறுதிப் போட்டியில் விளையாட போறாங்க. Better team will win today.